வணக்கம், TRENDING TRADERS Tamil Parthiban. நாம் இந்த வீடியோவில் indus tower இந்த கம்பெனி டெக்னிக்கலாக நாம் பை பண்ண வேண்டிய இடத்துல இருக்குது. ஒரு பிரேக் அவுட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. அந்த பிரேக் அவுட் நடந்த உடனே நாம் அந்த கம்பெனியை வாங்கணும் அப்படின்னா ஒரு நல்ல டார்கெட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. indus tower இந்த கம்பெனி வந்து பாரதி ஏர்டெல் குழுமத்தினுடைய ஒரு அங்கம். பாரதி இன்ஃப்ராடெல் அப்படின்ற பேரில் தான் முதல்ல இயங்கிட்டு இருந்தது. இப்போது indus tower அப்படின்ற பேரில் ரன் ஆகிட்டு இருக்குது. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்க அப்படின்னா வேர்ல்டுலேயே ஒரு மிகப்பெரிய டெலிகாம் டவர் கம்பெனி. நிறைய டெலிகாம் டவர்ஸ் வந்து இவங்க நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த கம்பெனியை பற்றி நம்ம ஃபண்டமெண்டலாக எதுவுமே பார்க்க போகிறதில்ல. டெக்னிக்கலாக இந்த கம்பெனி வந்து ஒரு பையிங் ஜோனில் இருக்குது. ஸோ இந்த கம்பெனியை வந்து நம்ம எந்த இடத்துல வாங்கணும் அப்படின்னா என்ன டார்கெட் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம டெக்னிக்கலாக பார்க்க போகிறோம், சார்ட்டுக்கு போவோம். indus towers லிமிடெட் இந்த கம்பெனியினுடைய டே சார்ட்டை நான் இதில் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த டே சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 50 day moving average, 200 day moving average, கீழே வந்து RSI line போட்டிருக்கிறோம். இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ட்ரேடிங் செஷனில், அதாவது அதுக்கு முன்னால் இருந்த ப்ரீவியஸ் ட்ரேடிங் செஷனில், அதாவது 5/3/2024 ஒரு பெரிய ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆகிருக்குது. அந்த ரெட் கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 261 ரூபா ஓப்பன் போட்டு வச்சிருக்கு. ஹையும் வந்து அதே 261 ரூபா, அதாவது ஓப்பன் ஹை போட்டு 246 ரூபா வரைக்கும் கீழே வந்துட்டு 252 ரூபா 95 பைசாவில் க்ளோஸ் ஆகிருக்குது. அந்த இடத்துல RSI வந்து பார்த்தீங்கன்னா 60க்கு கீழே வரல, 61 அப்படின்ற இடத்துல இருந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள், அதாவது 7ஆம் தேதி அன்னைக்கு என்ன நடந்திருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த ப்ரீவியஸ் ரெட் கேண்டில்குள்ளேயே வந்து ஒரு க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆகியிருக்குது. இப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேல் நோக்கி திரும்புகிற மாதிரி ஒரு சைன் தெரியுது indus tower. இப்போது இந்த கம்பெனியை வந்து உடனே வாங்கலாமா அப்படின்னா இல்லை, நாம் வந்து உடனே வாங்கிடக்கூடாது. இப்போது இதில் அதுக்கும் முன்னத்த நாள் பாருங்க ஒரு ஹை வச்சிருக்குது, 271 ரூபா 35 பைசா அப்படின்ற ஒரு ஹை வந்து வச்சிருக்குது. இப்போ இந்த ஹையை வந்து, அதாவது 271 ரூபா 35 பைசா, நம்ம 272 ரூபாயின்னு வச்சுக்கலாம். 272 ரூபாயை எப்போ இந்த கம்பெனி வந்து பிரேக் பண்ணுதோ அப்போ இந்த கம்பெனியை நாம் வந்து வாங்கிக்கலாம். ஒரு நல்ல ஒரு டார்கெட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து indus tower இந்த கம்பெனியினுடைய பிரேக் அவுட். இந்த 272 அப்படின்றது ஒரு பிரேக் அவுட் லெவல். இந்த லெவல் வந்து பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா மறுபடியும் இன்னும் கொஞ்சம் மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நாமளே வந்து நமக்கு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுலேருந்து வெளியில் வந்துடலாம்.
ஒரு 10% டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் அந்த ஸ்டாப் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நான் மறுபடியும் இப்போ இதில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வீக்லி சார்ட் வந்து போட்டிருக்கிறேன். இதில் பாருங்கள், இதில் வந்து மிக கரெக்டாக தெரியும். ஆக்சுவலாக இந்த 271 ரூபா 35 பைசான்றதான் வந்து லாஸ்ட் வீக்கினுடைய ஹை. இந்த ஹை பிரேக் ஆகிறப்போ நிச்சயமாக இந்த கம்பெனி மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. 272 ரூபாய்னு வச்சுக்கலாம். அந்த 272 ரூபாய் பிரேக் பண்ணுறப்போ இந்த கம்பெனியை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு ஒரு 246 ரூபாய்க்கு கீழே, அதாவது அந்த லோ, அதாவது லாஸ்ட் வீக்கினுடைய லோவை வந்து நம்ம வந்து ஸ்டாப்பாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாப்பாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு 272 ரூபாயில் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு ஒரு நல்ல ஹியூஜ் டார்கெட்டுக்காக வந்து வெயிட் பண்ணலாம். கிட்டத்தட்ட இந்த இடம் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆக்சுவலாக ஒரு 325 ரூபா வரைக்கும் மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த கம்பெனியை நாம் இதே இடத்துல எடுத்து வச்சுக்கலாம். மந்த்லி சார்ட்லையும் பார்த்துருவோம். மந்த்லி சார்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஷைன் அப் இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய ஹையும் வந்து நாம் சொன்ன அந்த 271 ரூபா 35 பைசா தான். அது பிரேக் பண்ணுறப்போ கண்டிப்பாக இந்த லெவலில் போய் தான் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 325 ரூபா 330 ரூபா அந்த லெவலில் போய் தான் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தினுடைய லோ வந்து 246 ரூபா, அதையவே வந்து நம்ம ஸ்டாப்பாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு எபவ் 271க்கு மேலே வாங்கிக்கலாம். டார்கெட் வந்து 325 ரூபாயிலிருந்து 330 ரூபா. அந்த கம்பெனி அப்கமிங் ட்ரேடிங் செஷனில் கண்டிப்பாக 272 ரூபாயை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை TRENDING TRADERS TAMIL நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் முன்னால் நாம் போடுற எல்லா வீடியோவுமே ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக போடுற வீடியோ தான். நாம் ரெக்கமெண்ட் பண்ணுற ஸ்டாக்ஸை வாங்கிறதுக்கு முன்னால் நீங்களும் ஒரு தடவை அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிற முடிவு வந்து உங்களுடைய ஓன் டிசிஷனாக இருக்கட்டும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.